சென்னைக்கு 100ல் 1% இருந்த பிளே ஆஃப்ஸ் கனவோட வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போ போயிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த சென்னை வர்சஸ் ஹைதராபாத் மேட்ச்சில் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபீல்டிங் எடுத்துகிறோம், சென்னை நீங்கள் பேட்டிங் ஆடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நல்லா போய்க்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மேட்சே மாறிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு தலையை பற்றி தான் பேச்சே போயிருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம AK சாரும் வந்திருந்தார், நம்மளுடைய எம்எஸ் சாரும் பிளேயிங் பண்ணியிருந்தார். ஆனால் எந்த சாருக்கு மவுஸ் அதிகமாக இருந்ததுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமாங்க. பாருங்களேன், ஸ்க்ரீனில் காட்ட சொல்ல எப்படி கத்துறாங்கன்னு நம்ம மக்கள். இதை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் டீப்பாக சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பிடிச்சா லைக்கே கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன டீம் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய சென்னை ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்து தான் பார்த்தீங்கன்னா 19 ஓவருக்கு 19.5 ஓவர் லாஸ்ட் பால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல் விக்கெட் விட்டுருப்பாங்க. 155 ரன் அடிச்சிருப்பாங்க, இல்லை 154 ரன் அடிச்சிருப்பாங்க. டார்கெட்டு பார்த்தீங்கன்னா 155ன்னு களம் இறங்கி எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்கன்னா அவங்க சாலிடாக இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா அடித்து முடிச்சிட்டாங்க. இந்த 155 வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் ஸோ சென்னையோட பேட்ஸ்மேன், அதாவது பார்த்தீங்கன்னா பிரேவிஸ், இவங்க பார்த்தீங்கன்னா வேறு லெவல் நாக்காடி இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ என்னடா இது சிக்ஸர் மழையாக வருதுன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 சிக்ஸு தொடர்ச்சி அடிச்சுக்கிட்டே வந்தார். ஸோ ரொம்பவும் நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடி சிக்ஸர் மழைனா நம்ம துபே தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் இப்போ பிரேவிஸ் வந்துட்டார். இப்போ வேறு லெவலில் ஃபார்மில் இருக்காங்கப்பா. என்ன தான் தோத்தா கூட பிரேவிஸ் அடிச்சாடி அந்த மாதிரி இருந்தது. 25 பாலுக்கு 45 ரன் மரண அடி அடிச்சாரு தான் சொல்லணும். சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பேட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ரஷீது பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆகிட்டு போயிருப்பாங்க. மாத்திரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டது தான் சொல்லணும். பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா பவுண்டரி அடிச்சிருந்தாங்க. 6 பவுண்டரி அடிச்சிருக்காங்க. 19 பால் 30 ரன்னு. ஸோ சாம் கரன் பார்த்தீங்கன்னா 1 1 வந்து எதுக்கு வந்தோம் எதுக்கு போகிறேன்னு தெரியாமல் போயிட்டார். ஜட்டு பைக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, பேட்டிங்கும் வரல பவுலிங்கும் வரல, அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பிரேவிஸ் தாங்க மெயின் பிளேயரை இம்பேக்டை தரமாக கொடுத்துருந்தாங்க. 25 பாலுக்கு 42 ரன்னு. நம்மளுடைய ஆறுசாமி சிவம் தூவி பார்த்தீங்கன்னா 9 பாலுக்கு 12 ரன்னு ஆடி எதுவுமே பண்ண முடியல அவங்களாலையும். ஸோ அதுக்கப்புறம் நான் ஊடா 21 பாலுக்கு 22 ரன்னு. இப்போ இவர் எடுத்துகிட்டு வந்தது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தோனி பார்த்தீங்கன்னா 10 பால் ஆடி 6 ரன் அடிச்சிருப்பார். ஸோ எந்த தலைக்கு மவுஸ் அதிகமாக இருந்திருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கம்போஜ் பார்த்தீங்கன்னா அவங்களால ஆட முடியல, இம்பேக்ட் பிளேயராக வந்தார். ஸோ சரியாக பண்ண முடியல பேட்டிங்கில். நூர் அகமது பார்த்தீங்கன்னா 3 பாலுக்கு 2 ரன். வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அடிக்க தான் ஆரம்பித்தாங்க. ஸோ ஊடாக்கு யாருமே சிங்கிள் தரல, அதனால தான் ஊடாவும் அடிக்க முடியலன்னு நினைக்கிறேன் நான். 155க்கு களமிறங்கி எஸ்ஆர்ஹெச் அப்படி என்ன தான் ஆச்சு? அதாவது பார்த்தீங்கன்னா கலீல் அகமது போட்ட பாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாலே அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆகிருப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா கேட்ச் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. எட்டு பார்த்தீங்கன்னா இம்பேக்டாக வந்திருப்பாங்க. ஸோ 16 பாலுக்கு 19 ஆடி விளையாடி இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக ஆடியிருப்பாங்க. 34 பாலுக்கு 44 ரன் அடிச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னங்க ஒன்றும் முடியல வர 8 பாலுக்கு 7 ரன் ஆடி முடிச்சிருப்பாங்க. ஸோ அங்கித் வர்மா பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பொறுமையான ஸ்டார்ட் தான் கொடுத்துருப்பாங்க. 19 பாலுக்கு 19 ரன் அடிச்சிருப்பாங்க. கைல் மெண்டிஸ் இவங்க பார்த்தீங்கன்னா 22 பாலுக்கு 32, இவங்க தான் ஒரு தரமான கேட்சை பிடிச்சாங்க. பிரேவிஸ் கேட்சை பிடிச்சதும் பார்த்தீங்கன்னா மேட்சே மாறிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 170 180 வர ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 150 நிற்கிறதுக்கு இவர் தான் காரணம்.
அதுக்கப்புறம் நான் நிதிஷ்குமார் ரெட்டி 13 பாலுக்கு 19 ரன்னு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா சாலிடாக அடித்து முடிச்சிட்டாங்க 155 18.5 ஓவருக்குலாமே. ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலை தரிசனம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு தலையும் தரிசனம் கொடுத்துருந்தாங்க. SK வும் கொடுத்தாங்க. சிவகார்த்திகேயன் ஃபேமிலியோடு வந்து இந்த ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பாங்க.